வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞானாசிரியர்களின் மதிநுட்பமும் குருவர்களோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறை வணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறை வணக்கம் பாட அருள்நிதி சஞ்சீவ் சிதம்பரம் ஐயா அவர்கள், குரு வணக்கம் பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா. வாழ்க வளம்.
வாழ்க வளமுடன். இறைவணக்கம். ஆதியினும் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கு ஏற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பு இறப்பிடை உணர்தல் இயக்கமாகி நீதிநெறி உணர் மாந்தராகி வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். குரு வணக்கம். அந்த மதில் உருவெடுத்து அறிவை பெற்று அவ்வறிவு ஒன்று முதல் ஆறதாகி கொண்ட மேலாமை புரிவில் குறிப்பில்லாமல் கோடான கோடி எண்ணி அனுபவித்து கண்ட பலன் எனையறிய நினைந்தேன். அப்போ கருத்துணர்த்தி கனல் மூட்டி கருவாம் ஞான குண்டலினி எனும் என் மெய்யுணர்வெழுப்பி குறித்து என்னை அறிவித்த குருவே அன்பே, குருவே அன்பே. வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று நமக்காக அருமையான பஞ்சேந்திரிய தவம் நடத்திய அருள் சிவசங்கரி அம்மா அவர்களை வாழ்த்துவோம். அருள் சிவசங்கரி அம்மா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல்நலம், பொருள்வளம், மனவளம் மற்றும் அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய ஞானமும் வாழ்வும் ஞானக்களஞ்சிய கவிக்கு விளக்கம் வழங்கிட நமது ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்வதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களை அன்போடு அழைத்தமைவோம். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன் ஐயா. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய ஞானமும் வாழ்வும் தலைப்பில் உள்ள கவி கடவுள் பற்றியுள்ளது. கடவுள் என்ற சொல் பார்த்தீங்கன்னா அது ஒரு வினைச்சொல். அதாவது கடந்து உள்ளே செல்லுதல், கடவுள். இந்த கடவுள் யார் அப்படின்ட்டு மனித மனம் ஆராய்ச்சி செய்தே கொண்டிருக்கிறது. நாம் நம்முடைய எண்ண அலைகளை குறைத்து குறைத்து இந்த தவத்தில் ஆழ்ந்து சென்றோமேயானால் கடவுள் என்பது ஒன்றே பூரணமாம். பூரணம் என்றால் It is everlasting, fulfilling. எல்லாமே அதனுள் அதனுள் அடங்கியுள்ளது என்பது பொருளாகும். அதற்கு அப்பால் பார்த்தீங்கன்னா மகரிஷி அழகா சொல்லுவாங்க, உவமையற்ற ஆற்றல். அதை கம்பேர் பண்றதுக்கு வேற எதுவுமே இல்லை. நம்ம அந்த இறைநிலை உணர்தல் அடையும் பொழுது நாம் பெரும் அனுபவங்களை இப்படிதான் இருந்தது என்று விவரிக்க இயலாத நிலை, அதை அது அந்த பரவச நிலைன்னு சொல்லுவாங்க. அந்த நிலை தன்னை அடைந்து விட்டார் வேற என்ன வேண்டும்? இப்பேறு பெற்ற பின்னர் எடுத்த மனித பிறப்பு எழுதியது முழுமை அது இன்னொன்று கவியில மகரிஷி சொல்லுவாங்க. அதுதான் வாழ்வின் நோக்கம், ultimate goal, purpose of life, எப்படி வேணாலும் சொல்லலாம். சரி, நம்ம நாள்தோறும் தவம் செய்கிறோம். இன்னும் அந்த மனம் ஒடுங்கிய நிலை வரணும்னா என்ன பண்ணணும்? அதற்கு அடுத்த வரியில மகரிஷி என்ன சொல்றாங்கன்னா, மௌனம் மேற்கொள்ள வேண்டும். மௌனம் என்பது பேசா நோன்பு மட்டும் அல்ல. நம்ம ஒரு நாள் மௌனம் இருத்தோமே ஆனால் அந்த பேசாம இருக்கிறது ஃபர்ஸ்ட் பேசிக் ஸ்டெப். அதற்கு அப்பால் எண்ணங்கள் வந்து கொண்டே இருக்கும். எண்ணங்களை ஆராய்ந்து கடந்து இந்த எண்ணங்கள் குறைத்து குறைத்து இந்த பயிற்சி தொடர்ந்து பயிற்சி மேற்கொண்டோமேயானால் அந்த எண்ணமற்ற நிலையை அடையலாம். அப்பொழுது எங்கும் நீக்கமற இறைநிலையே எல்லா பொருட்களிலும் எல்லா உயிர்களிலும் இருப்பதை உணர முடியும். அதுதான் மகரிஷி அந்த கடைசி வரியில முடிக்கும் பொழுது, கடவுளே அணு அண்ட பிண்டமானவன் கருத்தினான் அந்நிலையே நீனும் நானும். இன்னும் இன்னும் கொஞ்சம் விளக்கி சொல்லணும்னா, நம்ம தொடர்ந்து அந்த மௌன நிலைங்கும்போது நம் எல்லா உயிர்களிடம் பழகும் அன்றாட பேசக்கூடிய பழகக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், தொழில்துறையில் பழகக்கூடிய எல்லாரிடத்திலும் இந்த இறைநிலையை நாம் காண முடியும். அந்த பக்குவம் நமக்கு கிடைக்கும். அவர்களோடு உரையாடும் பொழுதோ இல்லை அவர்களை பற்றி சிந்திக்கும் பொழுதோ இறைநிலையின் தன்மாற்றமே அவர்கள் என்பதை உணர்ந்து விழிப்புணர்வோடு நம்முடைய எண்ணம், சொல், செயல் ஆகியவற்றை நாம் பக்குவப்படுத்துவோம். அதற்கு தவம் அவசியம். அதுவும் தொடர்ந்து தவம் அவசியம். ஏன் தொடர்ந்து பண்ணணும்னா, இது வந்து நம்ம எப்படி ஒவ்வொரு நாளும் நம் காலை கடமைகள் எழுந்துச்சு பல்ல விளக்கி குளிச்சு உணவு அந்த ஒரு ஹேபிட் இருக்கும், அதே மாதிரி இந்த தவம், தற்சோதனை, மௌனம் எல்லா பழக்கங்களையும் நாம் பழகி கொண்டு கொண்டோமேயானால் இறைநிலையை உணர முடியும், இறைநிலையை அடைய முடியும். தொடர்ந்து தவம் செய்வோம். வாய்ப்புக்கு நன்றிகள் ஐயா. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கு விளக்கம் வழங்கிய ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றிகள் ஐயா. பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம் இது. வேதாத்திரிய பாடல் அடியேன் பாட பிரம்மஞான கவி பாட அருள்நிதி சஞ்சீவ் சிதம்பரம் ஐயா அவர்களும், உலக நல வாழ்த்து பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களும். வாழ்க வளமுடன். வேதாத்திரியம். போரில்லா நல்லுலகம், பொருள்துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நிலவுலகு கோராட்சி, சீர் செய்த பண்பாடு சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த வெண்மதிப்பு தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல் சிறுவர்கட்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுவதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்க மொழி துண்மை ஒன்றை தேர்ந்திடுதல்.
வாழ்க வளமுடன். பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம் இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம் நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல் நெருக்குகின்ற உரசல் நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம் நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம் மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை தன் மாத்திரைகள் ஐவகை மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம் மலைக்காதீர்வின் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம் முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில் மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம் மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம் மா பிரம்ம ஞானமாம் மா பிரம்ம ஞானமாம்.
வாழ்க வளமுடன். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை ஒப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்த ஆட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய்ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வு நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வு நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழி நடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடு மகிழ்வோடு இனிதே நிறைவு பெறுகின்றது. இறையருளும் குருவருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த நிலை உணர்ப்பயணத்திலே சிறந்த முறையில் வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.